எல்லாருக்கும் வணக்கம். வாரன் பஃபெட் பற்றி நான் தனியாக பெருசாக சொல்ல தேவையே இல்லை. ஏன்னா அவர் தான் பங்குச்சந்தையின் சக்கரவர்த்தி. அவர் பார்த்தீங்கன்னா கடந்த மூணுலேருந்து அஞ்சு மாசத்துல நிறைய பங்குகளை வித்துட்ருக்காரு. Apple மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடிக்கும் மேலே அவர் கையில் வச்சிருந்த பங்குகளை வித்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் கையில் மட்டும் க பணம் இருப்பு, அதாவது hathway பெர்க்ஷயர் ஹேத்வேங்கிற அவரோட கம்பெனியில் மட்டுமே பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஏழு பில்லியன் டாலர்ஸ் கையில் பணமாக வச்சுருக்காரு. நீங்கள் கேஷ் படி சொல்லப்போனால் அது வந்து இந்தியன் ரூபாய் மதிப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் கோடி. இன்னைக்கு வீடியோவில் ஏன் இந்த மாதிரி நிறைய வித்துட்ருக்காரு, அதுக்கப்புறம் குளோபல் சுச்சுவேஷன் என்ன, நம்ம இந்தியாவில் இருக்கிற ரீட்டைல், அதாவது சின்ன முதலீட்டாளர்களாக நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். செகண்ட் ஆகஸ்ட், அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா Dow Jones, Nasdaq, S and P five hundred எல்லாமே பயங்கரமாக கிராஷ் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபிஃப்த் ஆகஸ்ட், அதாவது மண்டே, இன்றைக்கும் வந்து யூஎஸ் market கொடுமையாக கீழே போயிட்டுருக்கு. இந்தியன் market ஃப்ரைடேயும் சரி மண்டேயும் சரி அதே இம்பேக்ட் நம்ம பார்த்தோம். sensex பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒரு டூ பாயிண்ட் செவன் பர்சன்ட், அதாவது டபுள் டூ டபுள் டூங்கிற அளவில் வந்து கிராஷ் ஆச்சு. nifty பார்த்தீங்கன்னா அறநூற்றி அறுபத்தி ரெண்டு பாயிண்ட்ஸ் கிராஷ் ஆச்சு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா யூஎஸ் மட்டும் இல்லை, குளோபலாக எல்லா மார்க்கெட்டுமே வந்து சரிஞ்சிட்ருக்கு. அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது, அதை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். வாரன் பஃபெட் ஆல்ரெடி சொன்ன நிறைய வித்துட்ருக்காரு அப்படின்னு. ஆப்பிளில் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல தான் வந்து அவர் நிறைய இன்வெஸ்ட் பண்ணவே ஆரம்பித்தார். ஆனால் ரொம்ப சீக்கிரமாகவே வந்து நிறைய ஷேர்ஸை வித்துட்டார். கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபத்தஞ்சு பில்லியன் டாலர், அதாவது இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அந்த அளவில் வந்து அவர் வந்து அவர் வச்சிருந்த ஷேரை வித்துட்டார். இது பாதி தான். ஸோ இருந்தாலுமே வந்து இது கொஞ்சம் ஹியூஜ். நம்ம நினைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப மலைப்பாக இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட நிறைய ஸ்டேட்ஸோட பட்ஜெட்டே போடுற அளவுக்கு உள்ள பணம் இது. இதை வந்து ஃபுல்லாகவே வித்துட்டு இதை வந்து கேஷாக வச்சுருக்காரு. Apple வந்து அவ்வளோ மோசமாக ஒன்றும் குவார்டர்லி ரிசல்ட்ஸ்லாம் இல்லை, இருந்தாலுமே அவர் வந்து வித்துட்டு அதை வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு பணமாக வச்சுருக்காரு. வேற எந்த இதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணலைங்கிறதா இன்னும் ஆச்சரியம். குளோபலாக கோவிடுக்கு அப்புறம் எல்லா கம்பெனிகளுமே மேலே போச்சு, எல்லா மார்க்கெட்டுமே மேலே போச்சு. கிட்டத்தட்ட two thousand two two thousand twenty three வந்து சூப்பரான வருஷம், நிறைய share market வந்து மேலே போச்சு. அதில் bankofamerica கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எழுபத்தஞ்சு சதவீதம் மேலே போச்சு. அதில் வந்து வாரன் பஃபெட் நிறைய ஸ்டாக் வச்சுருந்தார், நிறைய ஷேர் வச்சுருந்தார். அதையுமே வந்து ரொம்ப குறைச்சி அவரோட டோட்டல் அக்யூமுலேஷனை வந்து twelve point five one five பர்சன்ட்டாக குறைச்சிட்டாரு. So last Friday படி பார்த்தா கூட thirty five billion dollar. So என்ன தான் இந்த மாதிரி விற்று காசாக்கி ப பணத்திலே வந்து உட்கார்ந்துருந்தாலும் Berkshire Hathawayயோட கம்பெனியோட ரெவின்யூ நல்லா தான் இருக்குது. செகண்ட் குவார்ட்டரில் கிட்டத்தட்ட eleven point six billion dollar வரைக்கும் அவங்களுக்கு வந்து ரெவென்யூ வந்தது. மே மாதம் அவர் ஒரு இன்டர்வியூவில் பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொன்னார்னா, இப்போதைக்கு வந்து ஒரு நல்ல கம்பெனி, அதாவது ரொம்ப கம்மி ரிஸ்க்காக இருக்கணும், நிறைய ரிட்டர்ன் வரணும், அந்த மாதிரி கம்பெனிகளை வந்து அந்த மாதிரி பிஸ்னஸ் என்னால் புதுசாக கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப சேலஞ்சிங்காகவே இருக்குது, அதனால தான் நான் வந்து நிறைய கேஷாகவே வச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இவர் இந்த மாதிரி தொடர்ந்து வித்துட்ருக்கும்போது இன்னொரு கோயின்சிடென்ஸ் தான் வந்து இந்த market வந்து ரொம்ப கொடுமையாக சரிஞ்சிட்ருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் எந்த அளவுக்கு வந்து யூஎஸ் மார்க்கெட்டும் சரிஞ்சிருக்கு, இந்தியன் market மட்டும் இல்லாமல் குளோபலாக எல்லா மார்க்கெட்டுமே சரிஞ்சிட்ருக்கு. எதனால் இப்படி சரிஞ்சிட்ருக்கு அப்படின்னு பார்த்தா நிறைய வந்து நம்புறது வந்து என்னென்னா ரெசிஷன் ஆல்ரெடி வர மாதிரி இருக்குது யூஎஸில். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாப் டேட்டா போன வாரம் வந்தப்போ அது அந்தளவுக்கு இம்ப்ரெசிவாக இல்லை, நிறைய பேர் ஜாப் இல்லாமல் இருக்காங்க. அதாவது ஜாப் இல்லாமல் இருக்காங்கன்னா பிஸ்னஸ் குறைஞ்சிட்ருக்குன்னு அர்த்தம். அது ஒரு முக்கியமான ரீசன். ஃபெடரல் ஓப்பன் market கமிட்டின்னு ஒன்று இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி மெயினாக வந்து ரேட் கட் வேணுமா இல்லை ரேட் இன் இன்க்ரீஸ் பண்ணுமா, இந்தியாவில் எப்படி வந்து நம்ம ஆர்பிஐ டெசிஷன் எடுக்கிறாங்களோ அது மாதிரி யூஎஸ்லேயும் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா Citi Bank, J P Morgan Chase, J P Morgan இந்த மாதிரி பேங்க்ஸு அப்புறம் கம்பெனிஸ்லாம் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா ரேட் கட் வேணும், ஏற்றிட்டே போகக்கூடாது, பிஸ்னஸ் பண்ண முடியாது ரேட் ஏற்றிட்டே போனோம் அப்படின்னு சொல்லி கன்சர்னாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாட்டியிலேருந்து ரேட் கட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. So any indication of further rate hike, அதாவது இதுக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை உயர்த்தினாங்கன்னா நிச்சயமாக வந்து ரொம்ப மோசமாக முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ முக்கியமாக ரேட் கட் வேணும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு விஷயம். அப்புறம் முக்கியமாக சொல்கிறது, எப்போதுமே இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் வந்தாலே எல்லா மார்க்கெட்டுமே யூஎஸில் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும், நிறைய செல் ஆஃப் நடக்கும், நிறைய பேர் வந்து ப்ராஃபிட் புக்கை புக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் ஒரு ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக யூஎஸ் market ஃபண்டமெண்டல்ஸோட நிறைய டெக்னிக்கல்ஸை தான் நம்பியிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நிறைய ட்ரேடிங் வந்து நடக்குது அங்கே. அது மட்டும் இல்லாமல் அவங்க டெக்னிக்கல் இண்டிகேட்டர்ஸ்னு ஒன்று வச்சுருக்காங்க. DeMark analytics thirteen sell signal ஒன்று இருக்குது. அது வந்து ரிவர்ஸ் ஆயிடுச்சுன்னா market பயங்கரமாக சரியும் அப்படிங்கிறது வந்து பொதுவாக இதுக்கு முதல் நடந்த ஹிஸ்டாரிக்கலாக நிறைய நடந்துட்டுருக்கிறதால அதை வந்து மெயினாக பார்க்குறாங்க. அதை பேஸ் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா நிச்சயமாக வந்து market ரொம்ப சரியும் அப்படின்னு சொல்லிட்டு அது அது பேஸ் பண்ணி நிறைய பேர் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிமார்க் அனலிட்டிக்ஸ் தேர்ட்டின்ங்கிறது ஒரு பொட்டென்ஷியல் இண்டிகேட்டர். market எப்பெல்லாம் ரிவர்ஸ் ஆகும், பாசிட்டிவ்லேருந்து நெகட்டிவ், நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவ், அதை பற்றி நம்ம அதிகமாக குழப்பிக்க தேவையில்லை. ஆனால் வந்து இந்த டெக்னிக்கல் ட்ரேடர்ஸ் இதை வச்சு நிறைய வந்து ஷார்ட் பண்ணுவாங்க. பொதுவாக முக்கியமான ஈவெண்ட் யூஎஸ் படி பார்த்தா எலெக்ஷன் தான். நவம்பர் மாதம் ஃபஸ்ட்டு வாரமே வருது. அது வரைக்குமே வந்து யூஎஸ் market நிறைய வொலட்டாலிட்டி இருக்கத்தான் செய்யும். ஏன்னா வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கும் அப்படின்னு சொல் சொல்லவும் முடியாது, இல்லைன்னு சொல்லவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ட்ரம்ப்பா கமலா ஹாரிஸா என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஒரு அன்சர்டனிட்டி இருக்குது. அதுவும் ஒரு முக்கியமான ரீசன். பொதுவாகவே வந்து வாரன் பஃபெட் வந்து ரொம்ப கேர்ஃபுல் இன்வெஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு மார்ஜின் ஆஃப் சேஃப்டி இல்லைன்னா விற்றுட்டு கையில் கேஷில் தான் வச்சுருப்பார். ஸோ இப்போ அவர் பண்ண காரியம் முக்கியமாக இந்த அளவுக்கு வந்து ப்ராஃபிட் புக் பண்ணது வந்து எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்குது. அதனால அவரை ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. முக்கியமாக ஆப்பிளில் வந்து apple கம்ப்யூட்டர்ஸில் வந்து apple இங்க் அதில் வந்து இந்த அளவுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு குறைச்சி விற்றுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் பயம் வந்திருக்கு. சரி, வாரன் பஃபெட் விற்றுட்டே இருக்காரு, ப்ராஃபிட் புக் பண்ணிகிட்டே இருக்காரு, மார்க்கெட்டும் ரொம்ப பயங்கரமாக சரியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்தியா market என்ன பண்ணுறது? இந்தியா market பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ் நிச்சயமாக வந்து ஒரு மேக்ரோ ஸ்டெபிலிட்டி கிடச்சிருக்கு. ஏன்னா மொதல் வந்து இந்த எலெக்ஷன் சம்மந்தமாக இருந்த பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு இப்போ வந்து கூட்டணி ஆட்சி போயிட்டுருக்கு. ஆனால் வந்து ஒரு பெருசாக வந்து ஈவெண்ட் இல்லாததால் இந்தியன் market என்ன ஆகும்னா குளோபல் ட்ரெண்ட் என்ன இருக்கோ அதை தான் ஃபாலோ ஆகும். ஸோ இப்போ யூஎஸ் சரியாக இருந்துச்சுன்னா இந்தியாவும் கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் ஆகும். ஆனால் அப்படி எப்படி இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு சரிவுலாம் வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். ரீசண்டாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நல்ல உற்பத்தி, அதாவது மேனுஃபேக்சரிங் வந்து ரொம்ப நல்ல அளவில் நடந்துட்டுருக்கு. உலக அளவில் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பெரிய நாடு, அது டாப் ஃபைவ்ல அஞ்சாவது நாடாக வந்து இந்தியா வந்திருக்கு. இது வரைக்கும் இந்த மாதிரி வந்ததே இல்லை. அதனால் மேனுஃபேக்சரிங்க்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம என்னதான் வந்து market கண்ணாபின்னான்னு வொலட்டைலாக இருந்து கீழே மேலே போயிட்டு வந்தாலும் இந்தியாவோட நிலைமை என்னென்னா இன்னும் நல்லாவே போக வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. ஸோ இது வந்து என்னதான் வந்து தற்போதைய நிலைமையில் வந்து யூஎஸ்ஐ பேஸ் பண்ணி இருந்தாலுமே லாங் டேர்ம் பர்ஸ்பெக்டிவ்ல வந்து நிச்சயமாக நம்ம வந்து நிறைய ஒரு எப்பெல்லாம் வந்து கீழே வருதோ அப்போல்லாம் வந்து நிச்சயமாக வாங்கலாம். அந்த மாதிரி தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா வந்து இப்போதைக்கு வந்து வேல்யூ ஸ்டாக்கும் சரி க்ரோத் ஸ்டாக்கும் சரி நல்லா சீப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி இருந்தால் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் எந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.